ரோஜா செடி இந்த மாதிரி காஞ்சி போய், அதாவது ஒரு இலை கூட இல்லாமல் சுத்தமாக வந்து எல்லா இலையும் கொட்டி இந்த மாதிரி காஞ்சி போய் இருக்கிற செடியை கூட திரும்ப ஒரு ஒரு பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில லிக்விட் உரத்தை கொடுத்து மறுபடியும் பழைய மாதிரி எல்லா செடியுமே வந்து பூ பூக்க வைக்க முடியும். அது எந்த மாதிரி உரம், அதை எப்படி ரெடி பண்ணுறது, ப்ளஸ் அதை எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணுறது செடிங்களுக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த உரத்துலேருந்து செடியோட க்ரோத் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா செடியிலையுமே வந்து நல்லாவே மொட்டு எடுத்து பூ பூத்துருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பூ மட்டும் இல்லை, இலையுமே சேர்த்தே கொட்டிக்கிச்சு. அதுக்கான ஒரு ஆல்ட்ரேஷன் உரத்தை பற்றி தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து மழைலாம் இப்போ விட்டுருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்மர் தான் ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் லிக்விட் ஃபார்முக்குலாம் தான் நிறைய உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செடியை கொடுத்து இந்த மாதிரி க்ரோத்தை வந்து எல்லா டைமுமே கொண்டு வர முடியும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். செடி நல்லா வளரும், அதிகமான பூ பூக்கும். முக்கியமான மூணு சத்து என்னென்னா என்பிகே. என்பிகே சத்து வந்து கரெக்டாக அந்த செடிக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாவே பூ பூக்க ஆரம்பிக்கும். காய் காய்க்கிற செடி வந்து நல்லாவே காய் காய்க்க ஆரம்பிக்கும். செடிக்கு தேவையான முக்கியமான மூணு சத்தில் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது வந்து பொட்டாஷ். எப்படி அந்த பொட்டாஷ் சத்தை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணுறது, அதை எப்படி வந்து ஈஸியாக கூட செடி கொடுக்கறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன மாதிரி பொருள் வந்து யூஸ் பண்ண போகிறோம், எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செடி கொடுக்க போகிறோம், அதோட ரிசல்ட் வந்து எத்தனை நாளில் நமக்கு வந்து செடியிலேருந்து கிடைக்கும். இந்த உரத்தை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போகிற பொருளை வச்சு ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மேக்ஸிமம் இதுக்கு ஆல்ட்ரேஷனாகவும் நம்ம உரம் ரெடி பண்ணி ஆல்ரெடி சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஆல்ட்ரேஷனானா அந்த மீன் அமிலம் இல்லை, அதுக்கு ஆல்ட்ரேஷனாக தான் இந்த இப்போ இந்த உரம் இருக்கும். ஆல்ரெடி அந்த வீடியோவில் கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மீன் அமிலம் யூஸ் பண்ண, அதாவது அது யூஸ் பண்ண வேணான்றவங்களுக்கு வேறு என்ன உரம் யூஸ் பண்ணலான்ட்டு. அதுக்கு வந்து இந்த உரம் யூஸ் பண்ணிக்கலாம். செய்கிறதுமே நமக்கு ஈஸி தான், அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அதே மாதிரி டைமும் ரொம்ப எடுத்துக்காது. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு நாளாச்சும் அந்த செடியை வந்து எதுவுமே அதுக்கு அடுத்த உரம் யூஸ் பண்ணாத கேப் விடுங்க. அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். சப்போஸ் யூஸ் பண்ணி அதில் ரிசல்ட் வரலன்னா அதுக்கப்புறம் வேறு உரம் வந்து கொடுக்க ஆரம்பிங்க. இந்த உரம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நல்லா வந்து அதாவது அழுகி போன வாழைப்பழத்தை தான் எடுத்திருக்கோம். இது இதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த உரம் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துப்போம். அதனால தான் கீழே தூக்கி போகிற பொருளை வச்சு ரெடி பண்ணலாம்னு சொல்லியிருந்தது. இதை வந்து நீங்கள் அந்த தோலை வச்சு மட்டும் கூட ரெடி பண்ணலாம். உங்களுக்கு பழம் வச்சு ரெடி பண்ண பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அந்த நுண்ணுயிர்லாம் வந்து சீக்கிரமாக அந்த உரத்தில் வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். போன வாரம் கொடுத்த மாதிரியே தான் அதே போல் இந்த உரம் கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் பக்கம் செடியில் எந்த ஒரு தண்ணியுமே ஊற்றாதீங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து இது கொடுக்க பார்த்து நீங்கள் அந்த செடி வந்து ஈஸியாக அந்த உரத்தை வந்து அப்சர்வ் பண்ணும். நல்லா எந்த அளவுக்கு கையால் மசிச்சு விட முடியுமோ எல்லாமே அந்த பழத்தை பிச்சு நசுக்கி விட்டுருங்க. நசுக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அந்த ஓப்பன் ப்ளேஸில் வச்சிடாதீங்க. இதை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இந்த ஒரு மூணு வாழத்து வாழைப்பழத்தை வச்சு ரெடி பண்ணுற உரமே ஒரு தாராளமாக பதினஞ்சுலேருந்து இருபது செடிக்கு போதுமானது தான். ஒரு மாதத்துக்கு ஒரு பார்ட்டி மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும். மீன் அமிலத்துக்கு பதிலாக தான் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. சப்போஸ் மீன் அமிலம் யூஸ் பண்ண முடியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை ரெடி பண்ணுறதும் நீங்கள் பார்க்குறப்ப அந்தளவுக்கு கஷ்டம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக பிச்சு போட்டு அந்த பழத்தையுமே எந்த அளவுக்கு நீங்கள் கையால் வந்து மசி விடணுமோ மசி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து அது லிக்விடில் வந்து டைலூட் ஆகும். வச்சுட்டு இப்போ கண்ணாடி ஜாரோ இல்லை வந்து பிளாஸ்டிக் டப்போ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா எல்லாத்தையுமே வந்து உள்ளே போட்டுருங்க. அந்த தோலையும் சேர்த்து அந்த பழத்தையும் சேர்த்து உள்ளே போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிற அந்த ஜாடியோ இல்லை டப்பாவோ மூடுற மாதிரி இருக்கணும். அந்த அதே ஒரு மூடியை வச்சு மூடுற மாதிரி வச்சுங்க, நல்லா டைட்டாக மூடுற மாதிரி. கண்டிப்பாக கேப் இருந்ததுன்னா உள்ளே அந்த ஈ போய் புழு வைக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த அளவுக்கு கேப் இல்லாத அதை வந்து க்ளோஸ் பண்ண பார்த்துருங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு, இதுக்கு நான் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக ஊற்ற தேவையில்லை, இல்லை அது கொஞ்சம் நொதிச்சு வர மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுங்க. கலக்கி விட்டு ஒரு மூணு நாள் பக்கம், மூணு நாள்லேருந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் எடுத்து நீங்கள் கலக்கி மட்டும் விட்டால் போதும். அதாவது அப்படியே மூடி ஓப்பன் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரி குலுக்கி மட்டும் விட்டாலே போதும். ஒரு வாரத்தில் நல்லாவே கரைசல் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ண பார்த்து ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே செடியோட க்ரோத் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த நம்ம மசிச்சு விட்ட அந்த பழம் மட்டும் மேலே வந்து மேலே வந்துடும், நல்லா நொதிச்சு போய் கீழே வந்து அந்த லிக்விட் ஃபார்மெட்டில் கீழே போயிடும். இதுங்களா? இது அந்தளவுக்கு நம்ம குலுக்கி விட பார்த்தோம் கீழே போகலை, லைட்டாக தான் குழு அந்த ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுல அதில் ஒரு வந்து ஒரு கால்வாசி தண்ணி வந்து இந்த ஊரில் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்குது அந்த பழம் வந்து. மீதி ஒரு அரை லிட்டர் தண்ணி தான் உள்ளே இருக்கும். அதை தான் நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி டைலூட் பண்ண போகிறோம். இந்த லிக்விடு பார்த்திங்கன்னா இப்போ ரெடியானது ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு ரெடி ஆகுது. அதை வந்து மேலே இருக்க அந்த பழத்தை மட்டும் வடிகட்டாமல் உள்ளே இருக்க லிக்விடை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு இருபது லிட்டர் தண்ணி இது கூட டைலூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை கீழே நம்ம மண்ணுக்கு ஊற்றுறதாலும் சரி, ரெண்டுமே கொடுத்துக்கலாம். அந்த மேலே இருக்க அந்த நொதிச்சு போன அந்த பழம் மட்டும் வெளில வராத அளவுக்கு பார்த்துங்க. அதுக்களவுக்கு பார்த்து ஸ்ப்ரே பண்ண பார்த்து அதில் போய் அடைக்கும். மற்றபடி அதுவுமே செடிக்கு போட தேவையில்ல. டேரெக்டாக வந்து செடியை நம்ம அப்படியே மேலே போட்டிங்கன்னா புழு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே மண்ணுக்கு ஊற்றினாலும் சரி, இல்லை மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிங்க. ஒரு வாரத்தில் நல்லா வந்து இது நொதிச்சு வந்துருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் சேர்த்து விட்டுருந்தீங்கன்னா இன்னுமே நல்லா நொதிச்சு வந்துருக்கும். அந்த லிக்விட் அள அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி செடிக்கு வந்து கீழே வந்து மண்ணுக்கு ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு மட்டுமே இருக்குது, ஓகேங்களா? அதுவும் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி டைலூட் பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே. நீங்கள் இந்த வாழைப்பழ தோலை மட்டும் எப்படி ஊற வச்சு கொடுப்பீங்களோ சேம் அதே ப்ராசஸ் தான். அதை நாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம வந்து குறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ஒரு வாரமாச்சும் வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த நுண்ணுயிர்லாம் வந்து அதிகமாக வரும். நம்ம செடியோட க்ரோத்துக்குமே வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இதை மீதி இருக்கிறத நாம் வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றியும் வச்சுருக்கலாம். இன்னொரு டைம் மட்டும் யூஸ் பண்ணலாம்னு வச்சுங்களேன். அதுக்கு மேலே தொடர்ந்து யூஸ் பண்ணாதீங்க. இதை டேரெக்டாக ஆனால் செடிக்கு வந்து போடாதீங்க, கண்டிப்பாக வந்து புழு வர ஆரம்பிக்கும். நான் நல்லாவே டைலூட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு ஒரு செடிக்குன்ற மாதிரி செடியோட சைஸை பொறுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த செடியெலாம் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் அளவே போதும். உங்களை இதோட கொஞ்சம் பெரிய செடின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம்.
இதை கொடுத்துட்டு ஒரு ஒரு நாள் கழிச்சு, அதாவது மறுநாள் தண்ணி ஊற்றாத விட்டுருங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிங்க. அதாவது இது முன்னாடி வந்து இந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் பக்கம் தண்ணி ஊற்றாத கேப் போட சொல்லியிருந்தேன். அது சப்போஸ் வெயில் காலமாக இருந்தால் ஒரு நாள் மட்டும் விட்டுங்க. ரெண்டு நாள் விட்டு செடி சுத்தமாக காஞ்சி போச்சுன்னா அப்புறம் நீங்கள் உரம் கொடுத்துமே எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது. அதாவது இந்த செடிக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருந்தாலே போதும், ஈஸியாக வந்து அந்த மண் வந்து அந்த தண்ணியை வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கிற செடிலாம் ஒரு பதினஞ்சு நாள் அதிகபட்சம் டைம் எடுத்துக்கும் துளிர் வர ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த உரம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலுமே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரையும் கேப் விட்டுருங்க. வேறு எந்த உரமும் நடுவில் கொடுக்க தேவையில்லை. அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், இல்லை வெயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருங்க. ஏன்னா இடையில நீங்கள் உரம் கொடுக்க பார்த்து அது ரியாக்ட் ஆகுதா இது ரியாக்ட் ஆகுதான்னு தெரியாமல் செடி வந்து செத்து கூட போகும். ஓகேங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு உரத்தை ட்ரை பண்ணாதீங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கான டைம் கொடுத்துருங்க. எந்த அளவுக்கு க்ரோத் இருந்த செடி இப்போ வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. அதனால் மழை டைமில் நம்ம அந்தளவுக்கு அதிகமாக வந்து உரம் கொடுக்க முடியாது. அப்படின்னு ஒரு சில உரத்தை நம்ம கொடுத்துட்டு தான் இருந்தோம். அந்த உரத்தையுமே நான் வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதாவது வீடியோ லாஸ்ட்டில் அந்த வீடியோ வந்து லிங்க் பண்ணுறேன். அதாவது இந்த செடியில் இருக்கிற எல்லா க்ரோத்துமே வந்து இந்த கெமிக்கல் உரத்தை ஒன்று கூட யூஸ் பண்ணாத வந்த க்ரோத் தான். அதுக்கு நம்ம எப்படி எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உரத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம், அதை எத்தனை நாளில் கொடுத்தோம், ரிசல்ட் வீடியோவும் சேர்த்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபுல்லாகவே வந்து காஞ்சி போன செடி செடியை கூட மறுபடியும் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த செடி பழைய மாதிரி எப்படி இருந்துச்சோ அதோட வந்து அதிகமாகவே பூ எடுக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக சேனலை விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க.